ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் ஒரே உப்புமாவாக செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி பொறி உப்புமா செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பொறி எடுத்திருக்கேன். அந்த பொரியை தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எல்லாமே ஈவனாக வந்து முழுகணும். அதாவது ரொம்ப வந்து சாஃப்டாக நமுத்து போடாத மாதிரிலாம் இருக்கக்கூடாது. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துடணும். பாருங்கள், இப்போ தண்ணியில் எல்லாமே வந்து போட்டுட்டு எல்லாமே ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், எல்லாமே ஈவனாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பொரியை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து பக்கமாக வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா நமுத்து போன மாதிரி ஆகிடும், எடுக்கவும் முடியாது, உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால் பொரியை போட்டு கொஞ்சம் நனைச்சிட்டு மட்டும் எடுத்தால் போதும். பாருங்கள், பொரி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரிஞ்சிட்டு இதையும் சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் காரத்திற்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பொரி ஆட் பண்ணிக்கலாம். பொரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். ஈவனாக ஒரு 5 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எலுமிச்சை பழம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக எலுமிச்சை பழம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். புளிப்பு காரமாக இந்த பொரி சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக பொறி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.